ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் திரும்பவும் வந்துட்டேன். உங்களுக்கு ஒரு புதிய வீடியோ கொடுக்க வந்திருக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, அதுக்கு முன்னாடி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஒரு 4 பேருக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முன்னாடி போட்ட வீடியோக்கள் எல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த புதிய முயற்சிக்கு நீங்கள் என் கூட துணை நிற்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அதே போலவே வந்துட்டு நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கைண்ட்லி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு நம்ம 7ஆம் வகுப்புல என்ன கொண்டு வந்திருக்கோம்னா சொல்லும் பொருளும், அவ்வளோதாங்க. மீனிங், வேர்ட்ஸோட மீனிங் தான் கொண்டு வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும், குறி, குறிக்கோள், விரதம், நோன்பு, பொழிகிற, தருகிற, ஒப்புமை, இணை, முகில், மேகம், அற்புதம், விந்தை, உபகாரி, வள்ளல், ஈன்று, தந்து, களித்திட, மகிழ்ந்திட, கொம்பு, கிளை, நச்சரவம், விடமுள்ள பாம்பு, அதிமதுரம், மிகுந்த சுவை, விடுதி, தங்கும் இடம், தீபம், ஒளி, பரவசம், மகிழ்ச்சி பெருக்கு, துஷ்டி கேட்டல், துக்கம் விசாரித்தல், சிற்றில், சிறு வீடு, யாண்டு, எங்கே, கல்லலை, கற்குகை, ஈன்ற வயிறு, பெற்றெடுத்த வயிறு, சூரன், வீரன், வாரணம், யானை, பொக்கிசம், செல்வம், பரி, குதிரை, சாஸ்தி, மிகுதி, சிங்காரம், அழகு, விஸ்தாரம், பெரும்பரப்பு, கமுகு, பாக்கு, தேடல், தூண், சென்னி, உச்சி, நெகிழி, தீச்சுடர், உறவு நீர், பெருநீர் பரப்பு, அழுவம், கடல், கரையும், அழைக்கும், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். உரு அழகு. வங்கம் கப்பல். போல பிளக்க. எல் பகல். வங்கூழ் காற்று. நீகான் நாவாய் ஓட்டுபவர். கோடு உயர் கரையுயர்ந்த. மாட ஒள்ளெரி கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும் முயலும். பரிதி கதிரவன். வெற்பு மலை. அன்னதோர் அப்படி ஒரு. கழனி வயல். கார்முகில் மழைமேகம். நிகர் சமம். துயின்றிருந்தோர் உறங்கியிருந்தார். வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்பா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்துயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை கல்வி. பிரிம்மாக்கள் படைப்பாளர்கள். வனப்பு அழகு. நெடி நாற்றம். பூரிப்பு மகிழ்ச்சி. மழலை குழந்தை. மேனி உடல். வங்கீரை வளமான கீரை. பரி குதிரை. முட்டப்போய் முழுதாக சென்று. கால் வாய்க்கால் குதிரையின் கால். மறித்தல் தடுத்தல். மண்ணை வெட்டி பாத்தி கட்டுதல். பகைவர்களை தடுத்து வெற்றி கொள்ளுதல். மாரி மழை. வரந்திருந்த வறண்டிருந்த. புகவா உணவா. மடமகள் இளமகள். நல்கினாள் கொடுத்தாள். முன்றில் வீட்டின் முன்னிடம். இங்கு வீட்டின் திண்ணையை குறிக்கிறது. குழி நில அளவை பெயர். சீலை புடவை. சாண் நீட்டல் அளவை பெயர். மடை வயலுக்கு நீர் வரும் வழி. மணி முற்றிய நெல். கழறுதல் உதிர்தல்.
சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சுருள். வையம் உலகம். புகவா உணவாக. வெய்ய வெப்பக்கதிர் வீசும். இடராழி துன்பக்கடல். சொல் மாலை பாமாலை. தகழி அகல்விளக்கு. ஞானம் அறிவு. நாரணர் திருமால். ஆர்வம் விருப்பம். கூடல் ஒளி. வித்து விதை. களை வேண்டாத செடி. ஈன பெற. பைங்கூழ் பசுமையான பயிர். நிலன் நிலம். வன்சொல் கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. தாரணி உலகம். மகத்துவம் சிறப்பு. தத்துவம் உண்மை. பேதங்கள் வேறுபாடுகள். இரக்கம் கருணை. அவ்வளவுதான் நண்பர்களே, 7ஆம் வகுப்புல இருந்த அனைத்து சொல்லும் பொருளும் அதை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். திரும்பவும் சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வாட்ச் பண்ணிட்டு போயிடுறீங்க. லைக்கோ கமெண்ட்டோ கூட பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணி உங்களோட கருத்துக்களை எனக்கு கண்டிப்பா தெரியப்படுத்துங்க. உங்களுக்கும் எனக்குமான அந்த ஒரு தொடர்பு அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன் தான். அதனால கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களால 4 பேரை படிக்க வைக்க முடியாட்டியும் இந்த வீடியோ ஷேர் பண்றது மூலமா அவங்களுக்கு அந்த படிப்பை நீங்க கொடுக்கலாம். ஒரே ஒரு ஷேர் 4 என்ன 40 பேரை கூட படிக்க வைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பக்கத்துல இருக்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிற ஆஸ்பரன்ஸுக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சோஷியல் மீடியா, உங்களோட சோஷியல் கனெக்ட்ஸ், வேற எங்கெங்கெல்லாம் உங்களோட பர்சனல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே நம்ம படிப்பை கொடுப்போம். கல்வி தான் மிக முக்கியமானது. கல்வி கற்றா உயராதவங்களும் கிடையாது. எல்லாருமே வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேறலாம். அது கல்வியால மட்டும்தான் நடக்கும். இணைந்து கற்போம், இணையத்தில் கற்போம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல உங்களுக்கு இன்னும் புதிய புதிய தகவல்களை கொண்டு வந்து சேர்க்க நான் தயாரா இருக்கேன். அதுக்கு உங்களுடைய உதவியோட விடைபெறேன். வணக்கம்.